எதனால அதிகப்படியான சீட்டிங்ஸ், பிரேக்கப்ஸ் இது எல்லாம் இரவு நேரங்கள்ல நடக்குதுன்னு தெரியுமா? பல ரிலேஷன்ஷிப் கூட பிரேக்கப் பண்ணும்போது நைட்ல தான் பிரேக்கப் பண்ணுவாங்க. பல தவறான உறவுகள் கூட இரவு நேரங்கள்ல தான் ஏற்படும். இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான காரணம் உங்க உடலும் உங்க மூளையும். அதாவது நைட்டு 12 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் நம்மளோட மூளை வேற மாதிரி செயல்படும். இந்த நேரத்துல தற்கொலைக்கான ஆபத்து 3 மடங்கு அதிகமாகும். வன்முறை குற்றங்கள் திடீர்னு அதிகரிக்கும். போதை மருந்து ஓவர் டோஸ் இதெல்லாமே 4.7 மடங்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா என்ன காரணம்? ஒருவேளை இரவு நேரங்கள்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை நீங்க பண்ணிருவீங்கன்னு அர்த்தம். ஹார்ட்வேர் ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம மூளை பகல்ல எப்படி இருந்ததோ அந்த மாதிரி நைட்ல இருக்காதான். அந்த நேரத்துல மூளையோட கவனம் சரியா இருக்காது. மனசுல அதிகமான நெகட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அது மட்டுமே இல்லாம தவறான விஷயங்கள் கூட நல்ல ஐடியா மாதிரி உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். சிம்பிளா சொல்லணும்னா உங்களால செல்ஃப் கண்ட்ரோலா இருக்க முடியாது. கட்டுப்பாடுகள் தளர்ந்து போகும். உணர்ச்சிகள் அதிகமா வர ஆரம்பிக்கும். ஆபத்தான முடிவுகள் கூட ஒரு சாதாரண முடிவுகள் மாதிரி தெரியும். நம்முடைய உடம்பு இரவு நேரங்கள்ல தூங்குறதுக்காக செட் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு, முழிச்சிருக்கிறதுக்காக இல்ல. நள்ளிரவுல நம்ம முழிச்சிருக்கனால நம்ம மூளைக்கு சிக்னல்ஸ் சரியான அமைப்புல போறது இல்ல. சிக்னல்ஸ் தப்பு தப்பா போகுது. அதனாலதான் பல ரிலேஷன்ஷிப்ல நைட்ல சண்டை வரும். சண்டை வந்ததுக்கு அப்புறம் காலையில எந்திரிச்சு பார்த்தா மன்னிச்சிருன்னு சொல்லி சாரி கேட்டிருப்பாங்க. ஏன்னா நைட்டு இன்ஃபர்மேஷன் சரியா மூளைக்கு பாஸ் ஆகல. மார்னிங் அவங்க பிரெயின் ரொம்ப தெளிவா இருக்கு. சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதன் காரணமா நைட்ல அதிகப்படியான சீட்டிங், எமோஷனல் டெக்ஸ்ட், எமோஷனல் பேச்சு, பிரேக்கப்ஸ் எல்லாம் அதிகமா நடக்குதுன்னு. ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க நைட்ல என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அந்த முடிவை உங்களால பகல்ல எடுக்க முடியாது. இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.